காய்ஸ் பாருங்கள், நெக்ஸ்ட் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்றால் குட்டி. நண்பர்களே, மீன் பிடிக்க வந்தாச்சு பாருங்க. குளத்துக்கு தான் என்ன வந்திருக்கோம் மீன் பிடிக்கிறதுக்கு. நம்ம கூட நம்ம அத்தான் வந்திருக்காங்க பாருங்க. அதான்
மாப்பிள்ளைக்கு லைக்கு பண்ணுங்க, ஒரு சர்ப்ரைஸ் பண்ணி விடுங்க, பார்த்துடுங்க, நல்ல மாதிரி செய்யுங்க எதாக இருந்தாலும்.
நம்ம வீடியோ வெளிநாட்டிலேருந்து பார்க்காம பார்த்துடுங்க. அதுக்கு நம்ம இங்கிலீஷில் ஏதாவது சொல்லணும்னா சொல்லுங்களேன்.
அப்படிங்களா?
எப்படி
வெளிநாட்டிலேருந்து நிறைய பேர் பார்க்குறாங்களாம். And the species the very feels I will take care.
அதே care. Ah
I will take care my my
ம்
மாப்பிள்ளை fish in coming in water to the coming in twenty.
ம் video ஃபுல்லாக ஃபுல்லாக பாருங்கள்.
வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், எப்பவும் சர்ப்ரைஸ் பண்ணுங்கள்.
மீனெல்லாம் லைக் பண்ணுங்கள். ம் சரி.
Very good, thank you. மீன் முதல் மீன் கிடைக்கக்கூடிய ஆளுக்கு ராசி.
ம் காய்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஸ்ட்ரைக்கு, ஒரு தேளி மாட்டிச்சு பார்த்துடுங்க. விட்டுரு போயிட்டு ரெண்டாவது ரெண்டாவது நேரம் ட்ரை பண்ணுவோம். அடிக்கிறத பற்றியில் உள்ள நடந்து லேபியே நிற்க தூக்க தூக்க விட விடாங்க விடாங்க.
தூக்கிட்டேன் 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 சொன்னோம்ல, தூக்கிடுவேன். வீடு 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 மாப்பிள்ளை கிடைச்ச மாதிரியே காட்டுங்க.
காய்ஸ் பாருங்க. காய்ஸ் அத்தானுக்கு அடுத்த ஒரு மீன் பாருங்க. அடிபோலி தேளி மாட்டிருக்கு பாருங்க. நாட்டு தேளி. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கலத்தணும். ஒரு சின்ன ஸ்ட்ரைக்கில் மாட்டின தேளி மீன்.
அப்புறம் நிறைய குமிழி விடுது. டக்குனு ஒரு புழு கருத்து வந்தாங்க. உங்கள் உங்களுக்கு தான் ராசி. புழு இருக்கையில் நீங்கள் தான் நீங்கள். ஆமாம், நீங்கள் ஒரு பெருசாக ஒரு புழு வருங்க, பெருசு பெருசாக எனக்கு பெருசாக போடுங்க புழு. மாப்பிள்ளை
என்னது
கேளி.
தேளியா?
ஆமாம்,
விஜி துண்டி இல்லையா?
ம் கிளம்பிட்டோ? புழு இருக்கா? நீங்கள் பெருசு புழுவில் தான் ராசி. காமி வீடியோவில் காமி.
காய்ஸ் அடுத்த அடுத்தோட நாட்டு தேலி கிட்டி பாருங்க. அத்தானுக்கு தூண்டில் எரி தூண்டியில் மாட்டியிருக்கு. முள்ளை பாருங்க எவ்வளோ ஷார்ப்பாக இருக்குது அப்படின்னு சைடில். அன்னை நம்மளுக்கு இந்த இடத்துல குத்திட்டு முள் பாருங்க, சரியான இது. ரெண்டாவது மீன் ஆந்திரா
தூக்கி போடு, கொத்தி கொண்டு போடலாம்.
பாரு.
இதான் ஒன்று நல்ல மீன் கிடைக்கக்கூடிய ஆளுக்கு முழு மாட்டிட்டே இருக்குன்னு சொன்னோம்ல. இது சரி காமி அங்கே இது இதை கொண்டு போ. இந்த சிலேபி நடக்கும்னு சொல்லு.
காய்ஸ் அடுத்த மீன் மாட்டி பாருங்க. நடந்து தெரியக்கூடிய மீனுன்னா இதுதான். ஆந்திரா சிலேபின்னு சொல்லுவோம். பனையேறி கெண்டை இதுதான் பாருங்க. சைடில் அவ்வளோ முள்ளாக இருக்கும். அத்தானுக்கு மாட்டியிருக்கு. மூணாவது மீன் பாருங்க. தூக்கிடுறத தூக்கிடுங்க
சரி.
விட்டுக்கல.
ம் ம்
ஏ நல்லா இழுத்த.
ஆமாம்,
சரியான ஸ்ட்ரைக். மீன் மிஸ் ஆகிட்டு.
புழு இருக்குது
ஏடா பீச்சு துண்டில் இதான் ஒன்று வெளியில்.
நிறைய கிடக்கு. அதோட எட்டை போடணும். ரொம்ப கொஞ்சம் பெருசு.
காய்ஸ் பாருங்க, நெக்ஸ்ட் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்றால் குட்டி மாட்டிருக்கு. வளர்க்கறதுக்கு கொண்டு போகலான்னு பார்த்தா கொக்கி உள்ளார ஒழுங்கிட்டு என்ன செய்யன்னு தெரில நண்பர்களே. மீன் மாட்டினது வீடியோ எடுக்க முடியல.
உள்ளே ஒழுங்கிட்டு எப்படி எடுக்க முடியாதுல்ல, மீன் செத்துறான்னு நினைக்கிறேன். எப்படியும் பார்ப்போம். கைஸ் பாருங்க, நல்ல ஸ்ட்ரைக்கு அடிப்பொலியாட்டு நம்மளுக்கு உடனே ஒரு மீன் மாட்டிட்டு பாருங்க. தேடு கேட் பீஸ் குட்டி மாட்டிருக்கு பாருங்க. அத்தானுக்கு மாட்டிருக்கு. கையில் முள்ளு குத்திர மாதிரி தான் பார்த்து விராலுன்னு நினச்சேன், கேட் பீஸ் குட்டி மாட்டிருக்கு நண்பர்களே.
நான் ஒரு ஒரு ஆள் நினைச்சேன்.
நம்மளுக்கு குளத்துல மீன் மாட்டலை, அதனால் நம்ம பாறை குண்டுக்கு வந்துட்டோம். இடம் மாறியாச்சு. மீன் கிட்டி பாருங்க. அன்னைக்கு நம்மளுக்கு இப்படி தான் ஒரு சைஸான ஒரு சின்ன சைஸு கிடச்சி. ஆனால் இது கடலுக்கு கொண்டு போகலாம் மத்தியில் தான் சின்ன சின்னதாக வெட்டி.
அது தொட்டு.